அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம குழந்தைகளோட ஞாபகத்திறனை அதிகப்படுத்த ஒரு எளிய பயிற்சி. ஒரு குழந்தைகிட்ட வந்துட்டு நீங்கள் இந்த மாதிரி சொல்லலாம். அதாவது ஒரு சிங்கம்னு வார்த்தை எப்பப்பெல்லாம் இந்த கதையில் வருதோ அப்போல்லாம் கை தட்டணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு குட்டி கதை சொல்கிறேன். ஒரு காட்டில் ஒரு சிங்கம் இருந்தது. அந்த சிங்கத்தால் நிம்மதியாக தூங்க முடியலை. ஏன்னா ஒரு எலி அதனுடைய தூக்கத்தை கெடுத்துக்கிட்டே இருந்தது. அதற்கு அந்த சிங்கம் ஒரு நரியை கூப்பிட்டு யோசனை கேட்டுச்சு. அந்த நரி ஒரு பூனையை வந்து நம்ம வேலைக்கு வச்சா அந்த எலி தொல்லையை சரி பண்ணிடலான்னு சொன்னது. உடனே அந்த சிங்கம் அதற்கு ஒப்புக்கொண்டது. ஒரு பூனை வந்த உடனே வந்துட்டு பயத்தோடு தான் இருந்தது. அதற்கு இந்த சிங்கம் நல்லா ஒரு தைரியம் கொடுத்து நல்லா உணவு கொடுத்து பார்த்துக்கிடுச்சு. அந்த எலியால் வந்து ஒரு பதினஞ்சு நாளைக்கு வெளியில் வரவே முடியலை. கடைசியில் வேறு வழி இல்லாமல் அது வெளியில் வரும்போது அந்த பூனை அந்த சிங் அந்த எலியை வந்துட்டு கொன்றுச்சு. உடனே சிங்கத்துக்கு சந்தோஷமாக இருந்தது. அந்த பூனையை கூப்பிட்டு நல்லா வாழ்த்திட்டு கொஞ்சம் நல்லா வந்துட்டு பணம் கொடுத்து இனிமேல் நீ வேலைக்கு வர வேண்டாம் அப்படின்னு சொல்லி அனுப்பிடுச்சு. அந்த பூனைக்கு ரொம்ப வருத்தமாயிருச்சு. ஏன்னா அதுக்கு ஒரு ஒரு அதுலேருந்து ஒரு பாடம் கற்றுக்கிடுது. நம்மளால் எப்போ அந்த இடத்துல வந்து நம்மளுக்கு வேலை இல்லையோ, நம்மளால் ஒரு காரியம் ஆகிற வரைய தான் நம்மளை வச்சுருப்பாங்க. நம்மளை வந்து அந்த காரியம் ஆன உடனே வெளியே அனுப்பிடுவாங்கங்கிறத புரிஞ்சுக்கிட்டு, இதே மாதிரி மனிதர்களுக்கும் தான். இப்போ நம்ம வந்து ஒரு இடத்துல வேலைக்கு இருக்கிறோம்னா நம்மளுடைய திறமைகளை வளர்த்துக்கிட்டே இருந்தால்தான் அந்த இடத்துல தொடர்ந்து நம்மளால் இருக்க முடியும். அப்படி இல்லைன்னா நம்மளும் வந்து அந்த இடத்துல இருந்துட்டு சீக்கிரமாக அகற்றப்படுவோம். ஸோ இந்த மாதிரி ஒரு கதை சொல்லிவிட்டு அந்த குழந்தைகளுக்கு அந்த சிங்கம்ங்கிற வார்த்தை எப்பப்பெல்லாம் வருதோ அப்போல்லாம் கைத்தட்டணுங்கிற ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தீங்கன்னா அது குழந்தைகளோட ஞாபகத்திறனையும் கொஞ்சம் லிசனிங் ஸ்கில்ஸ் ஸ்கில்ஸையும், அதாவது கவனிக்கக்கூடிய திறமைகளையும் அது வளர்க்கும். நன்றி.